அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், இறையாசீர். சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தில் இளைஞர் பணிக்குழு தொடங்கி ஐம்பதாவது ஆண்டை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளிலே ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்கள் இளைஞர் பணிக்குழு வழியாக நல்ல பயிற்சிகளை பெற்று ஒளிமயமான எதிர்கால வாழ்வை அடைந்திருக்கிறார்கள். அதற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இளைஞர் பணிக்குழுவின் இயக்குநராக பணியாற்றிய அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து இளைஞர் பணிக்குழு சிறப்பாக செயல்பட வாழ்த்தி ஜெபிக்கின்றேன். இந்த ஆண்டிலே இளைஞர்கள் குழுவினர் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐம்பது முறை திருஜெபமாலை சொல்லி ஜெபித்திருக்கிறார்கள். ஜெப வாழ்க்கையிலே நிலைத்து நிற்கிறார்கள். ஜெபமே ஜெயம் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். திருச்சபைக்கு நல்லதொரு எதிர்காலம் உண்டு என்பதை நான் உணர்கின்றேன். இளைஞர்கள் பணி சிறக்க வாழ்த்துகின்றேன். நன்றி.